ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி MAMMA'S SAMAYALல ரொம்ப ரொம்ப சாஃப்டான பூரணம் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் MAMMA'S SAMAYAL சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பூரணம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட 1 கப் சூடான தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு ஒவ்வொரு மாவை பொறுத்தது. சில மாவுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படும், சில மாவு கொஞ்சம் தண்ணியிலேயே நல்லா திரண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது. ஸோ இன்னும் ஒரு அரை கப் நல்லா சூடான தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ சூடான தண்ணியை ஒரேடியாக சேர்த்துறாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணலாம். அதுக்காக ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம்லாம் வத்துற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. இதோட 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கல் தூசி இல்லாத சர்க்கரையாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி தூசி இருந்துச்சுன்னா அதை ஒரு தடவை பாகு காய்ச்சி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அப்புறம் பூரணம் ஹார்டாயிரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ பாருங்க, மாவு நமக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. இதை நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கையில் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு பிளேட்டை கவிழ்த்துக்கோங்க, அல்லது சப்பாத்தி பலகை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் நீங்கள் அது யூஸ் பண்ணலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த கவர் மேலே இந்த உருண்டையை வச்சுருங்க. கையில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ்க்கு கை வச்சே இந்த மாதிரி லைட்டாக தட்டி விடுங்க.
இப்போ இதுக்கு நடுவில் பூரணம் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இதை சரி பாதியாக மடிச்சுக்கோங்க.
இப்போ அதோட ஓரங்கள் பார்க்குறதுக்கு அன்ஈவனாக இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு விரல் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடித்து விட்டிங்கன்னா கொழுக்கட்டை அச்சில் செஞ்ச மாதிரியே பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இதே மாதிரியே எல்லா கொழுக்கட்டைகளையும் ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி தட்டு அல்லது இந்த மாதிரி தட்டு இருக்கும் இல்லையா, இதில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை இந்த மாதிரி இதில் அடுக்கிருங்க. இப்போ இதை மூடி வச்சு கரெக்டாக 10 நிமிஷத்துக்கு வேக வைங்க. ஸோ 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சூப்பராக வெந்துடும். பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் ரொம்ப அழகாக வெந்து வந்துருச்சு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி யாருனாலுமே செஞ்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான பூரணம் கொழுக்கட்டை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.